அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாமுக்கு எக்ஸாமே இல்லை, அதாவது தேர்வு கிடையாது. தென்கிழக்கு ரயில்வே துறையில் வேலைவாய்ப்பு எத்தனை போஸ்டிங்? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு காலியிடங்கள். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலி பணியிடங்கள். காலி பணியிடங்களோட போஸ்ட் என்னென்னா அப்ரண்டிஸ்ட். ஓகேவா? இதுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு கல்வி தகுதி என்ன? அங்கீகரிக்கப்பட்ட வாரியத்தில் இருந்து மெட்ரிகுலேஷன், அதாவது பத்தாவது பன்னெண்டாவது தேர்ச்சி தேர்வு முறையில் பத்தாவது வகுப்பு அல்லது மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மதிப்பெண் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்களின் குறைஞ்சபட்சம் ஐம்பது சதவீதம் பெற்றிருக்க வேண்டும், கூடுதல் பாடங்களை தவிர்த்து. தொழில் பயிற்சி சம்பந்தப்பட்ட ட்ரெட்டிக் ஐடிஐ தேர்ச்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இதுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா லிமிட் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பதினஞ்சு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சம் இருபத்தி நாலு வயதிற்குள் மேல் இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து வயது தளர்வு, ஓகேவா, அதை பற்றி பார்க்கலாம். எஸ்டி எஸ்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகள், ஓபிசி மூணு ஆண்டுகள், பிடபிள்யூடி அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள், பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு ஆண்டுகள், பிடபிள்யூடி ஓபிசிக்கு பதிமூணு ஆண்டுகள். இதுக்கு சம்பள விவரம் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங்கே பதினஞ்சாயிரம். ஓகேவா? இது எப்படி நடைபெறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்வு செயல்படும் முறை. தென்கிழக்கு ரயில்வேவில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான தேர்வு பின்வரும் இரண்டு முக்கிய நிலைகளை கொண்டுள்ளது. அது ரெண்டு முக்கிய நிலைகளை கொண்டுள்ளது. தகுதி பட்டியல் தயாரித்தல், அதாவது மெரிட் லிஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் ஃபஸ்ட்டு நடக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிக்கு எந்தவித எழுத்து தேர்வும், ரைட்டிங் எக்ஸாமு, நேர்முக தேர்வும் இன்டர்வியூவும் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ரைட்டிங் எக்ஸாமும் இன்டர்வியூவும் இருக்காது. விண்ணப்பதாரர்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் ஐடிஐ தேர்ச்சி பெற்ற மொத்த மதிப்பெண்களின் சராசரி சதவீதத்தின் அடிப்படையில் தகுதி பட்டியல் மெரிட் லிஸ்ட் தயாரிக்கப்படும். உதாரணமாக ப பத்தாம் வகுப்பு மொத்த மதிப்பெண் சதவீதம் ஐ ப்ளஸ் ஐடிஐ மொத்த மதிப்பெண் சதவீதம் ப்ளஸ் டூ இருந்தால் ப்ளஸ் டூ என்ற அடிப்படையில் இறுதி சதவீதம் கணக்கிடலாம். அதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிச்சிருந்தால் அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டு எடுத்துக்கிட்டு டோட்டலாக அதில் எவ்வளோ சதவீதமோ அது வச்சு தான் மெரிட் லிஸ்ட்டு தயாரிப்பாங்களாம். இந்த பட்டியல் அதிகம் மதிப்பெண்களை பெறும் விண்ணப்பதாரர்கள் அடுத்த நிலையான ஆவண சரிபார்ப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடைபெறும். அடுத்தது அடுத்தது ஆவண சரிபார்ப்புக்கு அடுத்து தகுதி பட்டியல் மெரிட் லிஸ்ட்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு விண்ணப்பத்திற்கு ஆவண சரிபார்ப்பில் பங்கேற்பு அழைப்பு கடிதம் அனுப்பப்படும். அதில் செலக்ட் பண்ணி உங்களுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன்களில் சமர்ப்பித்த விண்ணப்பத்தில் உள்ள அனைத்து தகவல்களும் அவர்கள் நேரில் கொண்டு வரும் அசல் சான்றிதழ்களுடன் சரிபார்க்கப்படும். என்ன சான்றிதழ் இருக்குதோ அதே தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுதான் சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன அப்லோ அப்ளை பண்ணுறதுக்கு அப்லோடு பண்ணியிருந்தீங்களோ அந்த எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? அதுக்கப்புறம் விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பெண்களுக்கு கட்டணமே இல்லை. மற்ற அனைத்தும் நூறுரூவா. ஓகேவா? இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலான்னா ஆன்லைன் மூலம்தான். இதுக்கு டேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் டேட்டு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட்டு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேவா? இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்னா அதுவும் அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த அதிகார அறிவிப்பை பார்க்கணுன்னா அதுக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதே மாதிரி மேலும் மேலும் விவரங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.